mahaperiyava கஷேத்ராடம் பண்ணிட்டு இருந்த காலகட்டம் அது. யாத்திரை ஆந்திரா பக்கம் நடந்துட்டு இருந்தது. அந்த மாதிரியான யாத்திரைகள் பண்ற சமயத்துல பெரியவாளோட சிஷ்யர்கள் கொஞ்சம் பேர் தான் போவா. அத்தோட உள்ளடங்கிய பகுதிகள் வழியா போவார். சில தலங்களுக்கு போறச்ச பெரியவா வந்திருக்கிறதை பக்கத்து ஊர்க்காரா கூட தெரிஞ்சுக்க முடியாது. வழியில் கோவிலோ குளமோ மரத்தடியோ பாழ் மண்டபமோ இன்னைக்கு இங்கே தங்கிக்கலாம்னு ஆச்சாரியா எங்கே சொல்றாரோ அங்கேதான் ஜாகை. அந்த சமயத்துல ஒரு நாள் ஒரு சின்ன கிராமம் வழியா போயிட்டு இருக்கிறச்சே அங்க புராதனமான சிவன் கோயில் ஒண்ணு இருக்கிறதை பார்த்தார் பெரியவா. சுவாமி தரிசனம் பண்ணலாம்னுட்டார். உள்ளே போன சமயத்துல உச்சிகால பூஜை நடந்துட்டு இருந்தது. அன்னைக்கு அங்கே இருந்த அர்ச்சகருக்கு என்ன அவசரமோ மகா பெரியவாளை அவசர அவசரமா வரவேற்றுட்டு உச்சிகால பூஜையை ஏதோ ஒரு வேகத்தோட பண்ணி முடிச்சார். சுவாமி தரிசனம் முடிஞ்சதும் பெரியவா பிரகாரத்தை சுத்தி வர தொடங்கினார். அங்கே இருந்த மண்டபத்தை பார்த்ததும் இங்கே கொஞ்ச நாழி தங்கி சிரம பரிகாரம் செஞ்சுக்கலாம்னு தோன்றுது அப்படின்னு சொன்ன மகா பெரியவா அந்த மண்டபத்தோட மூலையில போய் சட்டுன்னு படுத்துண்டார். மகா பெரியவா பள்ளி கொண்டுட்டார்னா அப்புறம் சீடர்கள் என்ன செய்வா? அவாளும் அங்கேயே இன்னொரு பக்கமா உட்கார்ந்து ஓய்வெடுக்க ஆரம்பிச்சுட்டா. இந்த நேரத்துல அங்கே சுவாமி சன்னதியில் உச்சிகால பூஜை முடிஞ்சிருந்த அர்ச்சகர் வந்திருந்த பக்தர்களுக்கெல்லாம் விபூதி குங்குமம்னு பிரசாதம் கொடுத்து முடிச்சார். ஏற்கனவே ஏதோ அவசரத்துல இருந்த அவர் மகா பெரியவா வந்திருந்ததையே மறந்துட்டாரா இல்ல ஆச்சாரியா புறப்பட்டு போயிருப்பார்னு தானாவே நினைச்சுண்டாரா என்னவோ, சன்னதியை சாத்திட்டு கோயிலை பூட்டிண்டு கிளம்பி போயிட்டார். பெரியவா கோயிலுக்குள்ளே வந்து சுவாமி தரிசனம் பண்ணினார் இல்லையோ, அப்போ அங்க இருந்தவாள்ல சில பேர் பெரியவா வந்திருக்கிற விஷயத்தை பெத்தச்ச தேவடு ஒச்சனாரு, அதாவது அவங்க பாஷையில மகா பெரியவாங்கிற தெய்வம் வந்திருக்காரு அப்படின்னு வெளியில போய் சொன்னதுல விஷயம் வேகமா பரவிடுத்து. அக்கம் பக்கத்து கிராமங்கள்ல இருந்து நிறைய பேர் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக கோயிலுக்கு வர ஆரம்பிச்சா. பதபதைக்கிற வெயில்ல நண்டு சிண்டு குழந்தைகளை இடுப்புலையும் தோள்லையும் தூக்கிண்டு அவ அவாளால முடிஞ்ச காணிக்கையையும் எடுத்துண்டு அவசர அவசரமா வந்தவா கோயில் வாசலுக்கு வந்ததும் அப்படியே அதிர்ந்து போய் நின்னா. காரணம், கதவை சாத்தி பூட்டி பெரிய பூட்டு தொங்கிட்டு இருந்தது. அடடா, பெதச்ச தேவோட தரிசனம் பண்ண வந்தா நாம வர்றதுக்குள்ளே அவர் புறப்பட்டுட்டாரே, அதாவது பரவாயில்லை, இந்த கொளுத்துற வெயில்ல அவர் எந்த பக்கம் போயிருப்பார் அப்படின்னு ஆளாளுக்கு வருத்தப்பட்டதோட சிலர் ஏமாற்றத்தோட திரும்பி நடக்கவும் ஆரம்பிச்சுட்டா. அந்த சமயத்துலதான் நடந்தது ஒரு அதிசயம்.
மௌனத்துவத்துல இருக்கிறாப்புல ஒரு கழிச்சு தூங்கிட்டு இருந்த ஆச்சாரியா சட்டுன்னு எழுந்தார். தனக்கே உரித்தான சிட்டிகை சொடுக்குல இன்னொரு மூலையில தூங்கிட்டு இருந்த சிஷ்யர்களை எழுப்பினார். ஏண்டா, வெளியில ஜனங்கள் நிறைய பேர் வந்திருக்கா போல இருக்கே, எல்லோரும் காத்துன்னு இருக்காளா என்ன? எல்லாம் தெரிந்தவர் எதுவுமே தெரியாதவர் மாதிரி சிஷ்யர்களிடம் கேட்டார். சிஷ்யர் அவசர அவசரமாக கதவு இடுக்கு வழியே பார்த்துட்டு, ஆமாம் பெரியவா, ஆனா கதவு வெளியில சாத்தி பூட்டி இருக்கு என்று சொன்னார். அடடா, அவள்லாம் தரிசனம் பண்ண முடியாம ஏமாந்து திரும்பிடுவாளே சொன்ன பெரியவா அந்த சீடனை பார்த்து அடுத்த கட்டளையை பிறப்பிச்சார். சரி, நீ ஒண்ணு பண்ணு, சட்டுன்னு அந்த கல்லு மேல ஏறி அங்கே தொங்குற கண்டமணியே பலமா அடி. ஆச்சாரியா ஆணை பிறப்பிச்ச அடுத்த நிமிஷம் அந்த இடமே அதிர்ற மாதிரி மணி ஓசை எழும்பித்து. திரும்பி போக தொடங்கியிருந்த அத்தனை பேரும் அப்படியே நின்னா. ஏதோ புரிஞ்சுண்டவாளா சந்தோஷமா கோயில் பக்கமா ஓடி வந்தா. இதுக்குள்ளே கோயிலுக்கு பக்கத்துல இருந்த காவல்காரன் மணிச்சத்தம் கேட்டு ஓடி வந்தான். பூட்டின கோயிலுக்குள் உள்ளே இருந்து மணி சத்தம் வருதேன்னு திகைச்சு தன்கிட்டே இருந்த மாத்து சாவியால் கதவை திறந்தான். அப்புறம் என்ன, பாமர ஜனங்கள் எல்லாரும் தங்களோட பெத்தச்ச தேவிடுவா ஆன பெரியவாளை ஆனந்தமா தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிண்டா. மணி அடிச்சு ஆராதனை பண்ண வேண்டிய தெய்வத்துக்கு சமமான மகா பெரியவா கோயில் மணியை ஒலிக்க பண்ணி தங்களை வரவழைச்சு தரிசனம் தந்ததை நெகிழ்ச்சியோடு சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டா எல்லோரும். பெரியவாளோட வந்தவா எல்லோரும் கோயிலுக்குள்ளே தான் இருந்தா. ஆனா ஆச்சாரியாளுக்கு மட்டும் அவ்வளவு ஜனங்கள் தன்னை தரிசனம் பண்ண வந்திருக்கிறது எப்படி தெரிஞ்சது? திரும்பி போக நினைச்சவாளை கோவில் மணியை அடிச்சு கூப்பிடணும்னு எப்படி தோணித்து? எல்லாம் அந்த பரமேஸ்வரனுக்குத்தான் வெளிச்சம். அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.